இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு என்னென்னா, இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்க்கை மாற்றம் எப்படி இருக்குது? ஏன்னா கிரக பெயர்ச்சிகள் இப்போ நடக்க போகுதுங்க. கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்கள், மாற்றம் எப்படி இருக்கும், இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதையில் இருந்து இப்போ எப்படி விலகி நமக்கான நல்ல பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த பதிவானது ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரிஷபராசிக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ரிஷபராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாக சுக்கிர பகவான் என்பது ஒரு மாதத்திற்கு ஒரு கட்டம் மாறக்கூடியவர் தாங்க. அவர் மாதம் மாதம் மாறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எதுக்கு நமக்கு ராசிநாதனா இருந்து என்ன பலனை தருவாருன்னு ரிஷபராசி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு தாங்க இது. சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் திடீர் அதிர்ஷ்டத்தை திடீர் யோகத்தை தரக்கூடியவராக இருப்பாருங்க. இப்போ யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டத்துலேயே இருந்துக்கிட்டு திடீர்னு பார்த்தா ஒரு மாற்றம் இருக்கும். மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அவங்கள புரளி பேசுகிற மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னு இது பழமொழியும் கூட, இவங்களுக்கு என்னப்பா சுக்கிர தசை அடிச்சிருக்கும், அதான் திடீர் மாற்றத்தில் நல்ல ஒரு உச்சாணி கொம்பில் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனுடைய அமைப்பே அப்படித்தாங்க. எது ஒன்றும் நிதானம் இல்லாமல் வேகமாக டக்கு டக்குன்னு கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஒரு அதிர்ஷ்டம் அப்படி கொடுக்குறாரு, ஒரு மாற்றம் கொடுக்குறாருன்னா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரம் கூட அவர் தாமதிக்க மாட்டார். டக்குன்னு வரக்கூடிய செயலாக இருக்கக்கூடியது தான் சுக்கிர பகவானின் அம்சம். அப்படி பார்க்கும்போது பொதுவாகவே அதிர்ஷ்டக்காரகன் சொல்லக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலானவர் வந்து யோசிப்பாங்க, நாம் எல்லாம் உழைக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனால் நமக்கானது கையில் தங்க மாட்டேங்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, பெரிய வேலை இருக்காது, பெரிய படிப்பு இருக்காது, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், வறுமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க திடீர்னு ஒரு முயற்சி பண்ணுவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, அவங்க லைஃப் வந்து ஒரு செட்டில் பண்ணிக்கிற அமைப்புக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியாத புதிராக இருக்கும். நாம் இவ்வளவு பாடுபட்டும் நம்மளால் முடியாத சில விஷயங்கள் எதிர்க்க இருக்கக்கூடியவங்களுக்கு நடக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் வியப்பாக ஏற்படும் இல்லையா? அந்த வியப்பிற்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு அன்றைய அந்த கொஞ்சம் காலகட்டம் வந்து சுக்கிர தசையால் அவங்க லைஃப் மாறி இருக்கும். அப்படி மாறும் பொழுது அவங்களுக்கு சரியான ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு திடீர் பணவரவு, பொருளாதார மாற்றம்லாம் ஏற்பட்டு அவங்க அந்த இடத்துக்கு போகிறது தாங்க. அதே போல் வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கும் சுக்கிரன் அனுமதி இருந்தால் தாங்க கிடைக்கும். சுக்கிரனோட பலம் இருந்தால் வெளிநாடு பயணத்துக்கு போகலாம். ஒரு சிலர் அதே போல் ஆடம்பர செலவு பண்ணுவாங்க. பார்க்கும் பொழுது வீடு வந்து ரொம்ப பெருமையாக கட்டியிருப்பாங்க. அதே போல் உள்ள எல்லாமே டெக்கரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆடம்பரமாக இருக்கும்.
அதை பண்ணித்தான் ஆகணுமான்னு நம்ம கேட்க முடியாது. ஆனால் அவங்களோட சந்தோஷத்துக்கு அதை பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆடம்பரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராகவும் தாங்க சுக்கிர பகவான் இருக்கார். அப்போ நமக்கும் தோணும், நம்ம நல்ல வேலையில் இருக்கோம், அந்தஸ்தில் இருக்கோம், கௌரவத்தில் இருக்கோம், ஆனால் நம்ம வீட்டை இந்த அளவுக்கு நம்மளால் மாற்ற முடியல. என்ன தான் நம்ம செலவு பண்ணணும்னு நினச்சாலும் நம்மளால் அந்த இடத்துல போயிட்டு நமக்கு மனசு வர மாட்டேங்குது. இல்லைன்னா அப்படியே வாங்கிட்டு வந்தாலும் அது நமக்கு செட் ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரி உங்களுக்கு தோணும் இல்லை? அதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்த பலன் இல்லாமல் இருக்கலாம். சுக்கிரனோட அம்சம் வரும்பொழுதுதான் எதுவாக இருந்தாலும் பளபளப்பாகவும் தெரியும், ரொம்ப பிரகாசமாகவும் தெரியும். அது ஒரு சில ராசிக்கு, எல்லா ராசிக்குமே சுக்கிரன் வந்து அந்தந்த இடத்துல மாறுதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அது மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில ராசிக்கு அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருந்து வாழ்க்கையில் பல பிரகாசமாக இருப்பாங்க. எல்லாரும் முன்னாடியே ஒரு மாதிரி கெத்து காமிப்பாங்க. இதையெல்லாம் செய்யக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் இப்போ சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்திருக்காருங்க. உங்கள் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதன் சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு அவரை வந்து உங்கள் வீட்டிலேயே அவர் அமர்ந்து மற்றவர்களுக்கு பலனை கொடுக்குறார். அப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ஜூலை 26 வரைக்குமே உங்களுக்கு ஜூலை 26 வரைக்குமே உங்கள் ராசியிலேயே இருப்பாருங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கார். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் பிறக்குது, ஜூலை மாதம் பிறக்குதுன்னா அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு ஜூலை மாதத்தில் பிறக்கும் பொழுதே நிறைய மாற்றங்கள் தெரியும். ஓரளவுக்கு மனசுக்குள்ள ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா ரிஷபராசிக்காரர் பல நாட்களாக நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்படி நம்ம வாழ்க்கை மாறும், எதை செய்தால் என்ன மாற்றம் ஏற்படும், எப்படியப்பா நமக்கான வாழ்க்கை ஏற்படும் அப்படின்ட்டு மனதுக்குள்ளேயே போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ அதற்கான விடையாக இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஜூலை மாதத்திலிருந்து, அதாவது ஜூன் இறுதியிலிருந்து ஜூலை இறுதி வரையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்குதுங்க. பொதுவாகவே எந்த ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்தாலுமே அது நல்ல பலனாக தாங்க இருக்கும். அது சொந்த வீட்டில் அமரும் பொழுது இன்னும் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. வண்டி வாகன யோகம், வண்டி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீட்டை வந்து நம்ம புதுப்பிச்சு கொஞ்சம் முறையாக அழகாக வந்து நம்ம வீட்டை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக தாங்க இருக்குது. அதாவது எதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பிளான் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்க முடியாமல் நீங்கள் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா? பிளான் வந்து இப்போ சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஜூலை 26க்குள் நீங்கள் அதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும்.
நீங்கள் எதிர்பார்த்ததை விட அது கரெக்டாக முறையாக அமையும். அதற்கான வழிவகையும் தன்னால் கிடைச்சிருங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி எதிர்பார்ப்புகளோடு இருக்க போகிறோம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் திருமண யோகம் உண்டாகணும், திருமண பாக்கியம் நமக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் தங்களோட குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஒரு சிலர் குழந்தைகள் படிப்பை நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இது நல்ல ஒரு எதையெல்லாம் அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல எதையெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கோ. ஒரு சிலவங்க குழந்தைகள் பிறக்கணும், நமக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எதிர்பார்ப்பு இருக்கும். அதை போல எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும் இப்பொழுது நடப்பதற்கான வாய்ப்பை உங்கள் ராசிநாதன் அருள்றாருங்க. வேற யாரும் கிடையாது, உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட், பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நல்ல ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதற்கான விடையாக உங்களுக்கு 26 தேதிக்குள் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஜூலை 26க்குள்ள நீங்கள் நினைத்தது நடக்க நீங்கள் முயற்சி செய்தால் மட்டும் போதுங்க, வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுத்துருவார். அதே போல் அடுத்ததாக பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலும் குடும்பஸ்தானத்திலும் இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் எப்படி உங்களுக்கு வலு சேர்க்கிறாரோ அதே போல சூரியனும் உங்களுக்கு நல்ல வலு சேர்க்கக்கூடிய இடத்துல பலமாக வந்து அமர்ந்திருக்காருங்க. மாத கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து ஒரே இடத்துல அமர்ந்திருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதுவும் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இப்போ வந்து உங்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் நல்ல மாற்றமாக தாங்க இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் மாத பலனாக இருக்கக்கூடியவர் அந்த இடத்துல நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த மாதம் என்ன எப்படி அப்படின்னு கணக்கு வழக்கு பார்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தாங்க. அதனால தான் நம்ம மாத கிரகம் சூரியன்னு சொல்கிறது. ஏன்னா உங்களுக்கு ஜூலை 17 வரையிலுமே சூரிய பகவான் தனஸ்தானத்திலே அமர்ந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் பலத்தையும் கொடுக்குறாருங்க. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் அது எப்படி வரும், எங்கேருந்து வரும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக சூரிய பகவான் இருக்காருங்க. இந்த பண வரவு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்களுடைய தசாபுத்தி மட்டும் நல்ல அமைப்பில் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு, ஏன்னா இந்த 17 ஜூலை 17க்குள் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடியதால் தன லாபம் உண்டாகக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. சூரிய பகவானால் உங்களுக்கு தன லாபம் ஏற்படுது. ஏன்னா இதற்கு முன்னாடி பார்க்கும் பொழுது ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு குரு பகவான் பல சோதனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்துட்டாருங்க. ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வருவதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தால் பலம் ஏற்படுங்க.
ஏன்னா ஜென்ம குருவாக இருந்து உடல் ரீதியான பல சங்கடங்கள், குடும்பத்தில் பல பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே எப்போ பார்த்தாலும் கடும் வாக்குவாதம், சண்டை, இதை மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ வந்து குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமரும் பொழுது உங்களுக்கு பலம் நல்லா சேருங்க. குடும்பத்தோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அதாவது கணவன் மனைவியிடையே முதல்ல ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா நிறைய வாக்குவாதம், நிறைய சண்டை, நிறைய பிரச்சனைன்னு அவதிப்பட்டுட்டு கிடந்த உங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் ஏற்படுங்க. அதே போல் கடனாலையும் பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. கடன் வந்து எப்படி வந்து கொடுக்கறது, இது நாள் வரைக்கும் வாங்கணும், வட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஜென்ம குருவாக இருந்த பொழுது உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும். குறையறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் சிலர் வந்து தவிச்சு போயிருப்பீங்க. இல்லை ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாமல், அதற்கு வட்டி கட்ட முடியாமல் எல்லா இடங்களிலும் ஒரு சில அவமானங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு பல சோதனைகள் இருந்துச்சு. இப்போ குடும்பஸ்தானத்தில் வரும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் மூலம் கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமை அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் இருக்கக்கூடிய கடனை வந்து ஓரளவுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அப்படியே அதை குறைச்சிக்கிட்டே வருவீங்க. உங்களுக்குள் ஒரு வந்து மனதளவில் ஒரு பதட்டம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதனால தான் இப்போ தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வருதுங்க. ஏன்னா குரு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அது எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ நல்ல பலனை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. ஏன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானம் என சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. ஏன்னா குரு கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுன்ற மாதிரி குருவோட அருள் இருந்தால்தாங்க சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அருள் கிடைத்தாலே அனைத்து விதலும் மாற்றம் கிடைக்குங்க. குழந்தை பேர் கிடைக்கும், திருமண யோகம் கிடைக்கும், படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, வேலையில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும், பண வரவு ஏற்படும். இது எல்லாமே எதாலன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சரியான அமைப்பில் இருந்துட்டா, உங்கள் ராசியில் சரியான அமைப்பில் குரு பகவான் இருந்தாலே போதுங்க, பல பிரச்சனைகள் தன்னால் சரியாக போயிடும். சில பிரச்சனைகளுக்கு முடிவும் கிடைக்கும். அதற்கான வழி நல்ல வழியாக இருந்து நமக்கான மாற்றத்தை பல காலங்களுக்கு அது வழி நடத்தி செல்லக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால்தான் குரு எப்பொழுதும் எல்லாருக்கும் நல்ல இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்து நிறைய உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு. சிலருக்கு அலர்ஜி மாதிரி ஆயிருக்கலாம், உடம்பு முழுக்க தடிச்சு போயிருக்கலாம், இல்லை வேகமாக குண்டாயிடுவாங்க ஒரு சிலவங்க. எதுக்கு இவ்வளோ ஃபேட்டு விழுந்திருக்கும், நம்மளால் எந்திரிக்க முடியாத நடக்க முடியாத அளவுக்கு இருக்கேன்ற அளவுக்குலாம் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வெயிட் ஆயிருக்கும், வெயிட்டு போட்டிருக்கும்.
இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்களோட உடல் அமைப்பு உங்களுக்கு ஏற்றாற் போல் உங்கள் வழிவகைக்கு வந்து சேர்றதுக்கு குரு பகவானோட அனுகிரகம் இருக்குதுங்க. இப்போ யாரால உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அவரே உங்களுக்கு சொல்யூஷனையும் கொடுக்குறார். நல்ல நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் குரு பகவான் இருக்கார். ஏன்னா சூரியனுடன் நட்பு கிரகமான குரு பகவான் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலம்ங்க. தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், சிந்தனையில் தெளிவு, இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன சங்கடங்கள் எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இப்போ சிறிது ஓரளவுக்கு ஒரு மாற்றம் தெரியும். ஆரம்ப கட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு தெரியலைனாலும் உங்களுக்கான மாற்றம் மனதளவில் தெரியும். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுக்கப்புறமா முயற்சி எடுக்கிற அத்தனை வேலைகளுமே உங்களுக்கான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ பார்க்கும் பொழுது சூரிய பகவான் வந்து தனுசுக்கு, கும்பத்திற்கு, மீனத்திற்கு இவங்க 3 பேருக்கு தாங்க நட்பு கிரகமாக இருப்பார். சூரிய பகவான் இவங்க 3 ராசிக்குத்தான் நட்பு கிரகமாக இருப்பார். மீதி 9 பேருக்கு எப்படி இருப்பார்னு பார்த்தா நீச்சமாக இருப்பார், உச்சமாக இருப்பார், அப்படி இல்லையா பகை கிரகமாக கூட இருப்பார். வலு வந்து அப்படிதான் இருக்கும். ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகமாக தான் அவர் இருப்பார். ஆனால் இந்த 3 ராசிக்கு மட்டும்தாங்க எப்பொழுதும் வந்து நட்பு கிரகமாகவே இருந்து அவர் அந்த ராசிக்குள்ளேயெல்லாம் வரும்பொழுது இவங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அதனால சூரியனும் குருவும் சேர்ந்து இருப்பதால் பல பேருக்கு நன்மை ஏற்படுங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவுக்கு திருப்திகரமான காலமாகத்தாங்க இந்த காலகட்டம் இருக்கு. அதில் ரிஷபத்திற்கு இன்னும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து இன்னும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தாங்க இருக்குது. ஏன்னா ஜூலை 17 வரைக்குமே உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்காருங்க. படிப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ தைரியஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்குறாருன்னா, ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் இதற்கு முன்னாடி எவ்வளவு எஃபெக்ட் போட்டு படித்தா உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம், கவனக்குறைவல், கவனச்சிதறல் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு புதன் பகவான் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீ நல்லா படித்தா உனக்கான வாய்ப்பை நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கடக ராசியில் அமர்ந்து புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18, அதாவது ஜூலை 18 வரைக்குமே இயல்பு நிலையில் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில தாங்க இருப்பார். ஜூலை மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கு என்ன ஆகுதுன்னா புதன் பகவான் வக்ரகதியில மாறுறாருங்க. அது எப்போ வக்ரகதி முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 11 வரைக்கும் வக்ரகதியிலேயே இருக்கிறாருங்க. அப்படி கடக ராசியில் வக்கர நிலையில் தைரியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் உங்களுக்கு குருவும் சூரியனும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இது போக செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஏன்னா 4ஆம் இடத்தில் சுபஸ்தானத்தில் அமர்ந்து 12வது இடத்தை பார்க்குறாருங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உட்காரும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடம்புல ஏதாவது அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு அது பண்ணுது இது பண்ணுதுன்னு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான சங்கடங்கள் தீர்வதற்கான காலகட்டம் இந்த காலகட்டமாக தாங்க இருக்குது. செவ்வாயும் உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. இது போக அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில். இப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆகிறார். ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்தார் இல்லைங்களா? அப்போ இருந்த பெயர்ச்சியில் இப்போ பார்க்கும் பொழுது வக்கர பெயர்ச்சியாக ஜூலை 13ஆம் தேதி மாறுறாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 3-4 மாசமாகவே இப்போ பெயர்ச்சி ஆகி ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. போனது தெரியல, இந்த 4 மாதங்கள் 3லேருந்து 4 மாதங்கள் எப்படி போனது பெயர்ச்சி ஆகி அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு இல்லைங்களா? அப்படி வக்கரம் ஆகும் பொழுது 138 நாட்கள் வந்து வக்கர பெயர்ச்சியில இருக்காருங்க. சனி பகவான் 138 நாட்கள் வக்கர பெயர்ச்சியாக எல்லாருக்குமே மாறிதாங்க வராரு. இது அதாவது ஜூலை 13 நவம்பர் 28ஆம் தேதி வரையிலும் வக்கர கதியில் தாங்க சனி பகவான் இருக்கார். இந்த நாட்களை நீங்கள் எண்ணி பார்க்கும் பொழுது 138 நாட்கள், அதாவது 4 மாதம் 4.25 மாதங்கள் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியில் தாங்க சனி பகவான் இருக்கிறார். வக்கரம்னா என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகரக்கூடியவராக இருப்பாருங்க சனி பகவான். அதாவது 138 நாட்கள் பின்னோக்கி நகர்வாருங்க. இது நாள் வரைக்கும் முன்னோக்கி சென்ற சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது 4.25 மாதம், 4 மாதங்களும் 15 நாட்களும் பின்னோக்கி நகரக்கூடிய அம்சம் ஏற்படும். இந்த மாதிரி வரும் பொழுது இதுதாங்க வக்கர பெயர்ச்சியாக சனி பகவான் கணக்கெடுக்கப்படுது. ஏன்னா இது நாள் வரையிலும் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு இருந்திருப்பார். அப்போ வந்து அது எப்படின்னா நேராக போயிட்டு இருக்க பாதையில் அவர் போகும்பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். அப்படி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காருன்னா இப்போ ரிவேர்ஸ் வரும்பொழுது சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. என்ன ஆகுங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. ஒன்றும் கிடையாது. எந்த வேலை எடுத்தாலும் எந்த செயல்கள் செய்தாலும் காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரிஷபராசிக்கு காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. சில காரியங்கள் தடைப்படும். நினைத்த காரியங்களை உடனடியாக முடிக்க முடியாமல் கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை, உடல் ரீதியான சில பிரச்சனைகள், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டாருங்க. இந்த 138 நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது.
ஏன்னா அவர் பின்னோக்கி நகரும் பொழுது வக்ர பெயர்ச்சி ஆகும் பொழுது சில விஷயங்களை தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய மாற்றமாக தாங்க இருக்குது. இதில் என்னன்னாக்கா நீங்கள் கமிட்மெண்ட் எடுத்துக்கிறத ரொம்ப நிதானத்தோடு எடுத்துக்கணும். எல்லாமே என்னால் முடியும், வாக்குறுதி கொடுக்கறத தவிர்த்துக்கணும். என்னால் எல்லாம் முடியுன்றதை முதல்ல தவிர்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது சின்னதாக ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காலும் நீங்களாக தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும்பொழுது என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் தெரியும்னு நீங்கள் வந்து இப்போ எதையாவது செய்யும் பொழுது அது உங்களுக்கு பல விதத்தில் சங்கடங்களையும் பிரச்சனையும் ஏற்படுத்திடுங்க. ஏன்னா இப்போ சனி பகவானோட பார்வை உங்களுக்கு நல்லா இருந்ததுனால ஏதோ ஓரளவுக்கு சமாளித்து கொண்டுட்டு வந்திருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4.5 மாதங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு சங்கடமாக தாங்க இருக்கும். வக்கர பயிற்சியில் இருக்கிறதுனால 4.5 மாத காலம் நீங்கள் கொஞ்சம் தவிக்கிற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்துதுங்க. அதே போல் பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, பிரச்சனை இருக்குது, நான் டென்ஷனாக இருக்கேன், கவலையாக இருக்கேன் அப்படிலாம் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே இந்த எண்ணங்களை இனி ஏற்படுத்திக்கவே கூடாதுங்க. ஏன்னா பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலும் சரி, இல்லை ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அது எதுவும் இல்லாத மாதிரியான அமைப்பை நீங்கள் மனசை ஃபஸ்ட்டு தேத்தி தான் ஆகணும். அப்போ தான் இறைவனோட அனுகிரகத்தால் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டாலும் அது முழுமையான பலனாக கிடைக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எதிர்மறை எண்ணங்களோடையே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? எப்படிப்பட்ட சங்கடங்களாக இருந்தாலும் சரி, கால நேரம் எப்படி இருந்தாலும், நல்ல காலமாக இருந்தாலும் சரி, கெடுப்பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சரி, நாம முயற்சியை சரியாக செய்தால் பல சங்கடங்கள் நம்மளை விட்டு போயிடும். அதனால் இப்போ எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்கு இந்த மாதங்கள், இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக நீங்கள் ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். சில விஷயங்களில் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. தேவையில்லாமல் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது. இதை மாதிரியான விஷயங்களை தவிர்த்தாலே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வலுவாக இருந்து நல்ல இடங்களில் நல்லதை செய்கிறார். பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கதாக ரெடியாக இருக்குது. இருந்தாலும் சில காலங்களில் மாறுதல்கள் ஏற்படுங்க. அதனால் இப்போ நீங்கள் மன உறுதியை மட்டும், தைரியத்தை மட்டும் வச்சுக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது.